காலமே காலமே என்னை எங்கு கொண்டு.
எல்லாருக்கும் வணக்கம். இது உங்க we three man channel. தமிழக வெற்றி கழகம், அதாவது ரொம்ப சோகமான ஒரு நாளாக தான் அந்த சனிக்கிழமை நம்ம பார்ப்போம். நாற்பத்தோரு பேர், அதாவது இன்னைக்கு வரைக்கும் நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தளபதி விஜய் அவர்களுடைய பிரச்சாரத்துல கரூர்ல நடந்த பிரச்சாரம் இதுல நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். அந்த நியூஸை நம்ம எல்லாருமே பார்த்தோம். ரொம்ப ஒரு பரிதாபமான நிலையா இருந்துச்சு. அது ரொம்ப மனம் வருந்தி இருக்கு. அவங்க எல்லாத்துக்காகவும் நம்ம we three man சார்பா சேனல் சார்பாக ஒரு மௌன அஞ்சலி செலுத்திக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் தான் காரணம், அவரால் தான் இவ்வளோ கூட்டம் வந்து இதில் வந்து நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க, அப்படி இப்படி பல குற்றச்சாட்டுகள் விஜய் மேலே அடுத்தடுத்து வச்சு. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு சில பேர், அதாவது ஒரு தரப்பினர் வந்து விஜய் தான் காரணம், விஜய் தான் விஜயால தான் இவ்வளோ பேர் இறந்துருக்காங்க, ஏதோ விஜயே திட்டமிட்டு கொலை செஞ்ச மாதிரி பேசுகிற குரூப் ஒரு பக்கம் இருக்காங்க. ஒரு சில பேர் விஜய்க்கு ஆதரவாக பேசுறாங்க. இப்படி ரெண்டு சைடும் விஜய்க்கு சில அழுத்தங்களும் இதுவும் இருக்கும். சனிக்கிழமை நைட்டு அவர் போனவர் தான். அதுக்கப்புறம் அவர் என்ன ஆனார், ஏதானாரு, பத்திரிகைகளுக்கோ எந்த ரிப்போர்ட்டும் கொடுக்கல. அதாவது இன்னைக்கு அவர் வெளியே வந்திருக்கிறதா சொல்றாங்க. கோர்ட்ல வந்து கேஸ் போட போறதாகவும் சொல்றாங்க. சிபிஐல வந்து இந்த கேஸை வந்து மாத்தணுங்கிற கோரிக்கையை இன்னைக்கு வழக்கறிஞர் வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து மனு கொடுத்ததாகவும் சொல்றாங்க. ஓகே, நம்மளோட கேள்வி என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் மேல எந்த தவறு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா, ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இன்னொன்னு, அவர் ஆரம்பிச்ச மொத பிரச்சார கூட்டத்துல இந்த மாதிரி நடக்கல. இது நடந்து நாலாவதா அஞ்சாவதா கூட்டமோ இது நடந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்து நடந்துகிட்டு இருக்கும்போது அதுக்கு தேவையான பாதுகாப்பு கொடுக்காது யார் பொறுப்பு? காவல்துறையா, திமுக அரசா? இப்படி நமக்கு நிறைய குற்றச்சாட்டுகள் எழுது. சரி, ஓகே, இதுல என்ன விஷயத்த நம்ம வந்து நம்ம சொல்ல வர்றோம் அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் பிரச்சாரம் இதுல அப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் உள்ள வருது. அதை விஜய் அவர்களே கேட்குறாங்க, என்னப்ப நம்ம கொடி போட்ட ஆம்புலன்ஸ் இருக்கு, இது வந்து விஜய் அவர்களுடைய அறியாமையா இயலாமையான்னு தெரியல. ஏன்னா அவர் கொடி போட்ட ஆம்புலன்ஸ் இருக்குங்கிறத அவங்க மாவட்ட செயலாளரோ மாநில பொதுச் செயலாளர் விஜய் அவர்களோட தகவல் சொல்லாம இருந்தாங்களா, இல்ல ஃபேக் ஆம்புலன்ஸை கிரியேட் பண்ணி விஜய் பேர்ல வந்து கிரியேட் பண்ணி உள்ள வந்துச்சா, இந்த மாதிரி எவ்வளவு சந்தேகங்கள் இருக்கு. சரி, ஓகே. ஆனா விஜய் பேசிக்கிட்டு இருக்கும்போது நல்லா நோட் பண்ணிங்கன்னா, ஒரு நாலஞ்சு பேர் செருப்பு தூக்கி எறிந்தாங்க. அதாவது ஒரு செருப்பை தான் செருப்பை தூக்கி எறிஞ்சது அதான் காட்டப்படுது. ஆனா வீடியோ இன்னைக்கு நிலவரப்படி ஒரு சில வீடியோல பாத்தீங்கன்னா நாலஞ்சு செருப்பை தூக்கி எறிஞ்சு அதுல வந்து தகாத வார்த்தைகள்ல திட்டுறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த இடத்துல ஒரு சலசலப்பு ஏற்படுது, பிரச்சனைகள் ஏற்படுது. இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்குது. இப்போ கரூர்ல பத்து ரூபாய் பாட்டில் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒரு அமைச்சர் வந்து விஜய் அவர்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு, பாட்டாவே பாடுறாரு. இப்ப கரூர்ல கரூர்ல நான் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒன்றரை வருஷமா இப்ப ஜெயில அண்ணாமலை அவர்களால உள்ள போயிட்டு வந்த ஒருத்தரா ஒருத்தர் தான் இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் வந்து பேசுறாங்க. அப்ப திமுக வந்து திட்டமிட்டே விஜயை வந்து இந்த மாதிரி ஒரு இதுக்குள்ள இக்கட்டான நிலைமைக்குள்ள தள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு சில பேர் பேசினாலும், ஒரு சில பேர் விஜய் முழுக்க முழுக்க நல்லவர், அவர் மக்களை பார்க்க வந்தாரு, அவர் தொண்டர்களை அவரே எப்படி கொள்ளுவாரு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உதா உதாசீனப்படுத்தாம அவர் விஜய்க்கு சப்போர்ட்டா சில பேர் பேசுறாங்க. விஜய் கூட்டம் நடத்துனதுனாலதான் இவ்வளவு பேர் இறந்திருக்காங்கன்னு சொல்ல வர்றீங்க அப்படின்னா, அப்போ இங்க நீங்க சொல்ல வர்றது என்ன? அதாவது திமுக அரசு சார்பு சார்புல அந்த கவர்மெண்ட் சார்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கூட்டத்தை வந்து கவனப்படுத்தணும், கூட்டத்துக்கு இவ்வளவு பேர் வருவாங்கிறது முன்னாடியே சொல்லலாம் வைக்கல அப்படின்னு காவல்துறை சார்பு இந்த மாதிரி எவ்வளவு கேள்விகள் சொல்றாங்க. நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா, விஜய் ஒரு நடிகர், பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னா இருபதாயிரம் பேர் வருவாங்கிற உளவுத்துறை ரிப்போர்ட் கூட கொடுக்கலையா? இப்போ உளவுத்துறை வேலை செய்யலையா? இப்போ உளவுத்துறை எந்த மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. கரெக்டா ஒரு ஆம்புலன்ஸு கூட வழிவிட முடியாத அந்த டிராபிக்குள்ள எப்படி மினிஸ்டர் உள்ள வந்தாங்க? அன்பில் மகேஷ் உள்ள வந்தாரு, முதலமைச்சர் அரை மணி நேரத்துல வந்தாரு. இப்படி இவ்வளவு விஷயங்கள் சடனா நடந்து முடிஞ்சு ஆறு மணிக்கு மேல போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாதுன்னு விதிமுறை இருந்தும் எவ்வளோ ஏன் இவ்வளவு சீக்கிரமா போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அந்த பாடி எரிக்க வேண்டிய தேவை என்ன? இப்படி எல்லாமே நடக்குது. ஏன்னா சிபிஐக்கு இந்த கேஸை மாத்தணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சலசலப்பு ஏற்பட்டு இருக்கும்போது இது எல்லாமே ஷார்ட் அண்ட் பில் நடக்கும்போது சந்தேகம் எழும்பு. சரி, ஓகே, விஜயை குறை சொல்றதுக்கு முதல்ல என்ன காரணம் அப்படிங்கிறது அவங்க இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தளபதி பல மிகப்பெரிய இளைஞர்கள் பட்டாளத்தை கையில வச்சிருக்கிற ஒரு ரசி ஒரு நடிகர், பிளஸ் அவர் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராயிட்டார். அவரை குறை சொல்லணும். இன்னொன்னு, அவர் முன்ன மாதிரி இல்லாம நேரடியா ஒன் டு ஒன், அதாவது சிஎம் அவர்களே, பிஜேபி பிரதமர் அவர்களே, இப்படி நேரடியா பேச ஆரம்பிச்சதுனால இந்த நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ஆளுங்கட்சியினுடைய பயமா, இந்த பயம்தான் விஜய் மேல இவ்வளவு பெரிய வன்மத்தை கூ கூட்டுதா அப்படிங்கிற கேள்வியை ஒரு சில பேர் முன்வைக்கிறாங்க. சரி, ஓகே, இப்ப நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா, விஜய் ஏன் அந்த இடத்த விட்டு போனாரு, ஏன் மக்களுக்கு அந்த இடத்துல நின்று சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் கேட்கிறாங்க. விஜய் அவர்கள் இந்த பிரச்சனையை ஆஹ் கடந்து போக முடியாது. ஏன்னா அவருடைய தொண்டர்கள், அவருடைய ரசிகர்கள் அவர் கொல்ல திட்டமிட மாட்டார். அவங்கள பார்க்கணுங்கிற ஒரு ஆசையில தான் ஆஹ் எவ்வளவோ ஒரு சினிமா துறையில சம்பாரிச்சுக்கிட்டு கட்சியை ஆரம்பிச்சு மக்களை பார்க்க வந்திருக்காரு. அவரை நம்ம குறை சொல்றதுல எந்த நியாயமும் இல்லை. ஆனால் அவருடைய, அதாவது எல்லா எல்லாருமே நிறைய பேர் விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுத்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களும், சீமான் அவர்களும், பல கட்சி தலைவர்கள், டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ், அன்பு அன்புமணி ராமதாஸ் அவர்கள், தேமுதிக கட்சியினுடைய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், இந்த மாதிரி எவ்வளவோ பேர் வந்து ஆதரவு கொடுக்குறாங்க. ஆனால் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் இவ்வளவு பேர் ஆதரவு கொடுத்தும் அவருக்கு நெருக்கடி குறையவே இல்லை. ஆனா எங்கேயோ இருந்து இலங்கையில சுற்றுப்பயணமா, அதாவது இலங்கைக்கு சுற்றுலா இதுக்கு போயிருந்த பிஜேபி கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய பயணத்துல பாதியை ரத்து செஞ்சுட்டு வர்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்கு பிரஸ் மீட். இந்த பிரஸ் மீட் ஃபுல்லாவே காத்துக்கிட்டு இருக்கு. நேற்று ஐந்து மணியில அவர் கொடுத்த பிரஸ் மீட்ல இருபது நிமிஷம் குறையாம இருந்து அதுல ஒவ்வொரு பாயிண்ட்டும் தெளிவாக இருக்கு. திமுக மேல முழுக்க முழுக்க தவறு, விஜயை காரணம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை தெளிவா எடுத்துக்கிறார். தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கு ஒரு ஒரு இது இருக்கு. இதே விஜயை வந்து விஜய் வந்து ஏதோ ஒரு விஷயம் அண்ணாமலை சொல்லிட்டாருன்னு சொல்லி ஆடு அப்படின்லாம் சொல்லி இழிவுபடுத்தினாங்க, என்னென்னமோ பண்ணாங்க, அதெல்லாம் கரெக்டு தான். ஆனா உண்மையின் பக்கம் நிற்கிற ஒரு தலைவர், உண்மையை பேசுற ஒருத்தர் என்னைக்குமே உண்மையை தான் சொல்லுவாரு. ஊழல் கரைப்படியாத கைக்கு சொந்தக்காரரா இருக்கிற ஒருத்தரா இருக்கிறவர் உண்மையை தான் சொல்லுவாருங்கிறத நேற்று திரும்பவும் மறுபடியும் விஜய்க்கு ஆதரவாக பேசி அண்ணாமலை அவர்கள் போட்ட ஒரு பிரஸ் மீட்ல ஒட்டுமொத்த மக்களும் அண்ணாமலை பக்கம் திரும்புறாங்க. திரும்பி விஜய்க்கு ஆதரவா விஜய் தான், விஜய்க்கு எந்த பிரச்சனையும் இல்லை, விஜயால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத உணர்றாங்க. திமுக அரசே முழுக்க முழுக்க குற்றச்சாட்டு சொல்றாங்க. திமுக அரசு விஜய காரணமா நீங்க காரணம் சொன்னீங்கன்னா இந்தியன் ஏர்போர்ஸ் ஷோ நடத்தும் போது இந்த நீங்க தான் நடத்துனீங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். மெரினால நீங்க தான் நடத்துனீங்க. அப்ப முதல்வர் இருந்தீங்க, உதயநிதி ஸ்டாலின் இருந்தீங்க, உதயநிதி ஸ்டாலின் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இருந்தாங்க. அதுல அஞ்சு பேர் இறந்தாங்க, இருபத்தி ரெண்டு பேர் காயமாயிருக்காங்க சொல்றாங்க. அப்ப அதுக்கு நீங்க பொறுப்பேற்றுக்கணும்ல. இப்ப விஜய் வந்து இந்த கூட்டத்துல நடந்ததுக்கு விஜய் பொறுப்பேற்றுக்கணும், விஜய் குறை சொல்லணும்னு நீங்க சொல்றீங்கன்னா அப்ப அதுக்கு நீங்க ஏன் பொறுப்பேற்றுக்கல? அதுக்கு என்ன நீங்க ஆணையை வச்சு என்ன ரிப்போர்ட் கொடுத்தீங்க? அந்த மாதிரி எதுவுமே உங்கள்ட்ட இல்லையே. கும்பமேளால நடந்த பத்து கோடி பேர் மக்கள் கலந்துகிட்ட கும்பமேளால முப்பது பேர் இறந்துட்டாங்க. நாங்க உயிருங்கிறது எல்லாமே சமம் தான், ஒருத்தர்னாலும் சரி மூவாயிரம் பேர்னாலும் சரி. ஆனா முப்பது பேர் இறந்தது அது வந்து இதுதான் மன்னிக்க முடியாதுதான். ஆனா அந்த முப்பது பேர் இறந்ததுக்கு நீங்க பிஜேபி அரசு குற்றம் சொன்ன இதே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏன் உங்க ஸ்டேட்ல நடந்து ஒரு கூட்டம் நடந்து அந்த கூட்டத்துல நாற்பது பேர் இறந்ததுக்கு குறை சொல்லல? உங்க நீங்களே அந்த பொறுப்பு அந்த இதை ஏத்துக்கிட்டு ஏன் பதவி விலக மாட்டீங்க? அன்னைக்கு பிஜேபில இருந்து பிரதமரை விலக சொன்னீங்க, யோகி ஆதித்யநாத் விலக சொல்றீங்க, இப்படி இவ்வளவுலாம் பண்ணீங்கல்ல, அப்ப இன்னைக்கு ஏன் இது பண்ணாம விஜய் மேல டார்கெட் பண்ண பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இதுல நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, விஜய்ங்கிறவர் ஒரு நடிகர். மக்களுக்கு நாங்க என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நீங்க பாருங்க, நானும் ஒரு விஜய் ரசிகர் தான், நாங்க இல்லைன்னு சொல்லல. ஆனா விஜயை நீங்க கொண்டாடுங்க, என்ன வேணா பாருங்க, மொபைல்ல பாருங்க, தியேட்டர்ல பாருங்க, நல்லபடியா கொண்டாடுங்க. அதுவே அவர் அங்க தூரத்துல இருக்காருன்னா தூரத்துல எங்கேயோ நின்று நீங்க விஜயை பார்க்க முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. எங்கேயோ நிக்கிற விஜய் நீங்க விஜயை பார்க்க முடியாது. அதனால அந்த கூட்டத்துக்குள்ள போனா நம்ம இது ஆயிரும் அப்படின்னு தெரிஞ்சும் அந்த கூட்டத்துக்குள்ள போய் மாட்டிக்கிறாங்க. அதை விட அடுத்து என்னன்னாலும் ஒரு கூட்டம் நடந்தாலும் விஜயின்னு கிடையாது, எந்த கூட்டம் நடந்தாலும் அந்த அதுல அதிகமான கூட்டம் இருந்தால் சின்ன குழந்தைங்க, பெற்ற ரொம்ப சின்ன வயசு பசங்க, பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ளவங்களாம் அதுக்குள்ளே போய் கலந்துக்கிட்டு மூச்சு திணறல்ல மாட்டிக்கிறாங்க. அதே மாதிரி ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவங்களும் அதில் போகாது. ஏன்னா உங்களுக்கு தான் மூச்சு திணறல் அதிகமாகும், உங்களால் அதை சமாளிக்க முடியாது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு போங்க. நடிகரை நடிகராக பாருங்க, கொண்டாடுங்க. அவர் உங்கள் அரசியல் கட்சியை ஆரம்பிச்ச தலைவர் ஆயிட்டாரா, அவர் வரட்டும், மக்களுக்கு நல்லா செய்யட்டும். அவருக்கு நீங்கள் ஓட்டு போட்டு உங்கள் ஓட்டு மூலமாக காட்டுங்க. நேரம் கிடைச்சாலும் அவரை தனியாக பார்க்க வாய்ப்பு கிடைச்சா போய் பாருங்க. கூட்டம் குறைவாக இருந்தால் போய் பாருங்க. கூட்டத்தோட கூட்டமாக சிக்கி கூட்ட நெரிசல்ல இன்னைக்கு அப்பாவி மக்கள், அஞ்சு பெண் குழந்தைகள், ஐந்து ஆண் குழந்தைகள், இருபதுக்கு மேற்பட்ட பெண்கள், ஆண்கள் நாற்பது பேர் இறந்துருக்கீங்க. மனசு ரொம்ப வலிக்குதுங்க. உயிர் எல்லாருக்கும் சமம் தான். இந்த கட்சியில உள்ளவங்க இறந்தாலும் இந்த கட்சிக்காரங்க நம்ம குறை சொல்ல வேண்டிய அவசியம், குறை சொல்லிட்டு இருக்க முடியாது. உயிர் எல்லாருக்கும் சமம் தான். இதை பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது திமுக அரசு, காவல்துறை. அவங்க கேட்டால் பஸ் ஸ்டாண்ட் ரவுண்டானாவை கொடுக்காம அதை விட்டுட்டு நீங்க ஏன் மிக குறுகிய பாதையை கொடுக்குறீங்க? பத்தாயிரம் பேருன்னு அவங்க கொடுத்தாங்கன்னா விஜயை பார்க்க இது வரைக்கும் நாலு அஞ்சு கூட்டம் நடந்திருக்கு. பத்து ஒரு ஒரு குறிப்பிட்ட தொகையை சொல்றாங்கன்னா அதை விட அதிகமாகவே ஆளுங்க வந்திருக்காங்க. அப்போ இதெல்லாம் தெரிஞ்சும் உளவுத்துறை சரியான ரிப்போர்ட்டை கொண்டு போய் ஏன் காவல்துறையிட்ட கொடுக்கல, திமுக அரசுகிட்ட கொடுக்கலங்கிறதா இங்கே கேள்வி. அவங்க கேட்ட பஸ் ஸ்டாண்ட் ரவுண்டானத்தை கொடுக்காம வேற இடத்துல நீங்க ஏன் கொடுக்குறீங்க? இப்படி எண்ணற்ற பிரச்சனைகள் வந்து காவல்துறை மேலையும் திமுக அரசு மேலையும் சந்தேகம் வலுக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு விஜய் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்போம். அவர் மேல இருந்த ஒரே ஒரு தப்பு என்ன அப்படின்னா, சரி பண்ணணும் அப்படின்னா அந்த சனிக்கிழமை சனிக்கிழமை வைக்கிற இதை மாற்றி சிறுவர்களை அதிகமாக உங்க கூட்டத்துக்குள்ள வரவிடாம உங்க கட்சி தொண்டர்களை பயன்படுத்தி பேசி, இளைஞரணி என்னென்னமோ ஒரு கவனம் பேசி சிறுவர்களை முற்றிலும் தவிர்க்க விட்டுட்டு உங்க கட்சி தொண்டர்கள் பதினெட்டு வயசுக்கு மேல உள்ளவங்களை வர சொல்லி ஒரு கூட்டம் இல்லாத அதிகமா சேர, அதை எப்படி சொல்றது, இட நெருக்கல் இல்லாத இடமா பார்த்து முறையா அனுமதி பெற்று நீங்க நடத்தணும்னு சொல்லி உங்களோட தாழ்வான எங்களுடைய வேண்டுகோள். அதை சரியா நடத்துங்க. விஜய் அவர்கள் மேல இருக்க ஒரே ஒரு குறை இதுதான். இதை தான் அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் அடித்த ஒரு ஒரு அடியும் பிரஸ் மீட்ல இனிமே திமுக காரன் திரும்ப விஜயை பாய்ச்சிக்க மாட்டாங்கிறது தான். ஆனா தமிழக வெற்றி கழகம் வேற, பாரதிய ஜனதா கட்சி வேறங்கிறதுல எப்பவுமே தெளிவாக தான் இருப்பாங்க. ஒரு சக மனுஷனா, ஒரு எதிர்கட்சி தலைவனா பேச விஜய்க்கு என்ன ஆதரவு கொடுக்கணுமோ அதை அண்ணாமலை அவர்கள் கொடுத்தாங்க. அதனால இதோட இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். இன்னொரு வீடியோல பார்ப்போம் கண்டிப்பா. நன்றி, வணக்கம்.